இதுக்குள்ள வாதிட விட்டால் நாங்கள் நேற்றே சொல்லி போட்டோம், அப்படியான கதையெல்லாம் இதுக்குள்ள கதைக்க வேண்டாம்னு சொல்லி. ஸோ அதில் வேண்டாம். அது வேணும்னு சொன்னால் வேணுமென்று சொல்லி இப்போ நாங்கள் நல்ல போர்வையில் இருந்து கொண்டு ஒரு நல்ல ஒரு வேறு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இதுக்குள்ள போட்டு கிளறி அதுக்குள்ள இருக்கிற ஆதரவாளர்களை வந்து குழப்பி விடுற ஒரு வேலை, அதாவது வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை கொடுத்து முரண்பட செய்கிறக்குரிய வேலையில செய்வீனம். அதில் வேண்டாம், அதிலெல்லாம் இந்த தளத்தில் இடம்பெறாது, இடம்பெறவும் நாம் விருப்பம் இல்லை.
நானும் வந்து இதை யார்கிட்ட கேட்டுக்கொண்டான்னு சொன்னா அர்ச்சனாட்ட தான் கேட்டுக்கொண்டான். அர்ச்சனாண்ட மனநிலையில இன்றைக்கு அர்ச்சனா கன விஷயங்களை தாண்டி கொண்டு பயணிக்கிறதுக்கு ஒரே ஒரு சிந்தனை, இந்த அதாவது வெளியிலிருந்து புலம்பிக் கொண்டிருக்கிற இந்த 50 பேரை பற்றி நாங்கள் சிந்திக்காமல் அந்த 50 பேரையும் பிளாக் பண்ணி போட்டு நாங்கள் பயணிச்சு கொண்டிருந்தால் நாங்கள் எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ அந்த இடத்துக்கு போயிடுவோம்.
ஏமா
இந்த கருத்துக்களை பார்த்து கொண்டிருந்தால் நான் நேசிக்கிற ஒருவரை பற்றி ஒருவர் கருத்து எழுத நிச்சயமாக மனசில் ஒரு மாற்றம் வரும், ஒரு பதட்டம் வரும், இவருக்கு பதில் கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் அதுக்குள்ள போய் நாங்கள் அடிமையாகி நாங்கள் எங்களை டிப்ரெஷன் ஒரு நிலையை கொண்டு போறோம். அதை மாத்துங்கோ. உண்மைக்கு புறம்பான
நேற்றே நாங்கள் வந்து நான் நேற்று நீங்கள் இல்லை கவனித்து பார்த்துருப்பீங்க, நான் நேற்று முந்தினாலே இதை கொண்டு வந்துட்டோம். அப்படியெல்லாம் இதுக்குள்ள கதைக்க வேண்டாம். சும்மா நார்மலாக வேறு எதுவும் எங்களுக்கு எங்கட டாக்டர் எடுக்க
இதுக்கு நான் இப்ப நான் இதை வந்து பொதுவா சொல்றேன். ஆமா, பொதுவான்னு சொன்னா இப்ப முகநூல்ல அண்மை
முழுக்கா
டாக்டர் வந்து எடுக்கிற
காலத்துல முகநூல்ல தான் இந்த பிரச்சனை கூடவா இருக்குது. முகநூல் பதிவுல தான் கணவர் எனக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம், அண்ணா இதை பாருங்க, அண்ணா இதை பாருங்க, அண்ணா அப்படி நடந்துட்டு, அண்ணா அப்படி நடந்துட்டு. அடுத்த கட்டமா வெளிப்படையா சொல்றேன், ஒரு சிறு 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 பிள்ளைகள படத்தை போட்டுன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
எனக்கு நான் சொன்னேன், பிள்ளைன்ற படத்தை போட்ட பெற்றோரே சத்தம் போடாம இருக்கணும். அந்த பிள்ளைகள் சொல்லி சிறுவர்களை அர்ச்சுனா தவறாக பயன்படுத்திட்டாருன்னு சொல்லி கொண்டிருந்த ஒரு சில நபர்கள் அதை அது பெரும் ஒரு என்னன்னு சொல்றது கையொப்பமாக திரட்டி செய்வதாக அறிந்து எனக்கு சொன்னார்கள்.
ம்
அப்ப நான் கேட்டேன், அந்த படத்தை போட்ட பெற்றோரே சத்தம் போடாம இருக்கணும் ஏன்? அப்ப அங்க அவ ஏதோ ஒரு தவறு விட்டுருக்கணுமா இல்லாட்டி என்ன பிரச்சனைன்றது அவ பார்த்து கொள்ளட்டும். ஏன் மூன்றாம் தரப்பான இவர் அந்த பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்றால் இவருக்கு அர்ச்சுனாவை பிடிக்குதில்லை. அர்ச்சுனாட எந்த ஒரு செயலையும் இவர் சரியாக இந்த சமூகத்துக்கு கொண்டு வந்து நியாயப்படுத்தினது கிடையாது. அர்ச்சுனாட தவறான விஷயங்களை நியாயப்படுத்த முனைகிற, தவறென்று அவர் நினைக்கிற விஷயத்தை நியாயப்படுத்த முனைகிறவர் அர்ச்சுனாட நல்ல விஷயங்களை நியாயப்படுத்தி மக்களுக்கு சொல்லியிருந்தார் என்றால் நாங்கள் அவரை பின்பற்றலாம். ஒரு தடவை தவறு என்று சொல்றதுக்கு முதல் அவருடைய நல்ல எண்ணங்களை நல்ல சிந்தனைகளை நாங்கள் சமூகத்துக்கு வெளிக்கொண்டு கொண்டு வந்து கொண்டு அவரது தவறை நாங்கள் சுட்டி காட்டினால் அதை சமூகம் ஏற்றுக்கொள்ளும், சமூகம் ஆய்வு செய்யும். அப்ப தவறையும் நாங்கள் தவறுன்னு நினைக்க முடியாத சில சில விஷயங்களை கொண்டு வந்து எங்க கொண்டே முடிச்சு போடணும் என்றால் ஒரு புள்ளியான நபரோட கொண்டே முடிச்சு போடணும். அப்ப அவர்களோட நோக்கமே அர்ச்சுனாவை ஏதோ ஒரு விதத்துல சிதைக்க வேணும், அவர் சார்ந்த ஏதோ ஒரு எண்ணங்களை வந்து இந்த சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்தணும் என்று. ஆனால் அண்மை காலமாக எல்லாருக்கும் தெரியும், நானும் சொல்ல தேவையில்லை, அர்ச்சுனா என்ற ஒரு நபருக்கு ஆரம்பத்துல இருந்த ஆதரவுன்றதுக்கு அப்பால இன்றைக்கு அவர் மக்களுக்காக மக்களின் பிரச்சனைக்காக செயற்படுற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நேர்மையாக இருப்பதனால் அவருக்கான தனித்துவத்தை மக்கள் மத்தியில் எவராலையுமே மாற்றிவிட முடியாது, உடைத்து விட முடியாது. இன்றைக்கு இருக்கிற ஆளுங்கட்சி நினைச்சா கூட அவரை கொண்டு ஜெயில அடைச்சா மட்டும்தான் அதை செய்ய முடியும். மற்றும்படி அவருக்கான தனித்துவத்தை ஒரு என்னன்னு சொல்றது, குப்பையில இருந்தாலும் குண்டுமணி குண்டுமணி தான். குண்டுமணின்ற பெருமையும் குண்டுமணின்ற தனித்துவமும் எங்க போனாலும் அது மாற்றமடைய போறதில்லை.
அப்ப அர்ச்சுனாட்ட நேர்மை என்ற ஒரு விஷயமும் மக்களுண்ட பிரச்சனைக்காக மக்களுக்காக நிற்கிற ஒரு விஷயமும் இன்றைக்குமே மாறப்போறையில அந்த இரண்டு சொத்துக்களும் அவர்கிட்ட இருக்கும் வரைக்கும் எவராலையும் எதையும் மாத்தி விட முடியாது அர்ச்சுனான்ற விஷயத்துல. நன்றி சுரேஷ், தொடர்ந்து கதை
நன்றி நன்றி. ஓகே ஓகே. சசிகரன் வந்துக்கிறீங்க, கதைக்கிறீங்களா?
ஹலோ.
ஓ சொல்லுங்க சசிகரன், சொல்லுங்க.
நீங்கள் இப்ப என்ன செய்யணும்னு சொன்னா தம்பி, அர்ஜுனா ப்ரொடெக்ட் பண்ணணும், அவரை பாதுகாக்கணும் தெரியுமா?
விடுங்கால.
நான் கருதுறேன், உங்களை வாழ்த்துறேன்.
ஆமாம்
உங்களோட செல்ல எனக்கு புரிஞ்சுது, நல்லா இருக்குது. நான் வன்னி மைந்தண்டியே ஹேட் பண்றேன், நான் வெறுக்கிறேன். ஏண்டா ஒவ்வொரு நாளைக்கு கொண்டு வாய்க்கிறது. நீங்கள் உங்களை நான் வாழ்த்துறேன், நீங்கள் அர்ஜுனா ப்ரொடெக்ட் பண்ணுங்க. எனக்கு 62 வயது. நான் அவர் எல்லாத்தையும் ஹெல்ப் பண்றேன்.
நிச்சயமா அண்ணா, நிச்சயமா அண்ணா, நீங்க சொல்றது.
ஆரம்பத்திலே பார்த்துட்டு இருக்கிறேன் ஐயா, நீங்க ப்ரொடெக்ட் பண்ணுங்கோ.
ஆமாம்
அவருக்கு நீங்கள் எல்லாரும் நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் காட்டி கொடுப்போம், எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒன்று செய்வோம். அவரை விட்டு கொடுக்காத ஐயா, அர்ஜுனா விட்டு கொடுக்காத.
நிச்சயமா.
அவன் செய்யற சரி. அர்ஜுனா என் மகன் மாதிரி, எனக்கு மகனுக்கும் அப்படித்தான் 38 வயது. அப்ப அர்ஜுனாவை எப்படியாவது பாதுகாக்கணும், எல்லாருமே சேர்ந்து, தமிழ் சனம் எல்லாம் சேர்ந்து பாதுகாக்கணும்.
பாத்தீங்களா?
ஏதோ செய்வோம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஐயா. ஓகேயா?
சந்தோஷம் ஐயா, சந்தோஷம்.
நீங்க இந்த கோயிலுக்கு வாங்க, இந்த கோயிலுக்கு வாங்க.
கருதரம் மெசேஜ் அனுப்பி கொண்டே இருக்கிறேன். இந்த மகன் மாதிரி அனுப்பி ஆரம்பத்தில் அனுப்பி கொண்டிருக்கிறான்.
ஓம் ஐயா, சந்தோஷம் சந்தோஷம் ஐயா.
அர்ஜுனா பாதுகாப்பு.
இன்னொரு விஷயம், இதுல வந்து மனிதர்கள் பிளவுறது, மனிதர்கள் வந்து பிளவுறது வந்து வளமை.
அவருக்கு நேரங்கள் அதுகள் இல்ல ஐயா. நாங்க நிச்சயம்
சில சில சந்தர்ப்பங்கள்ல வந்து பிளவுறது வளமை.
அது நான் முதல்ல பார்க்க, அவன் டொனால்ட் ட்ரம்ப் எவ்வளவு பிரச்சனையில மாட்டிருக்கிறான்.
அதை நாங்க தான் பாதுகாத்து கொண்டு போகணுமே ஒழிய அதை விட்டு போட்டு முதல் ஆதரவா தெரிவிச்சு போட்டு இப்ப கொக்கரிச்சு கொண்டிருந்து தான் ஏற்றுக்கொள்ளல. அது என்னாலையும் அதை ஏற்றுக்கொள்ளல.
இப்ப வெள்ளை வட்டியை தான் தூக்கம் பண்ணீங்கள்.
அது எந்த தனிப்பட்ட கருத்து.
கடைசியா இப்ப இவர் தூக்கம் வலிக்கிறீங்க.
ஓ இல்ல இப்ப இப்ப சில பேர் இல்ல இல்ல சில சில தளங்கள்ல வந்து சில பேர் கொக்கரிச்சு கொண்டிருக்கிறாங்க.
இப்ப யாருக்கு தான் வைக்க போறீங்க? இப்ப
இப்ப அதுகளை வந்து நாங்க வந்து ஏற்றுக்கொள்ளல. அது என்னன்னு சொன்னா முதல் இதே தளத்துல இருந்து ஆதரவா தெரிவிச்சு கொண்டு போட்டு சில சில காரணங்களை எடுத்துக்கொண்டு கொக்கரிக்கிறத வந்து கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள இயலாது.
நானும் அவருக்கு அர்ஜுனாவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறேன். நான் கணக்கு கேட்க போறது இல்ல.
ஏன்னா அதை ஏற்றுக்கொள்ளவே இயலாது. அது ஒரு மனிதர் பிழை விடலாம், அதுக்காக மனிதன் வந்து கடவுள் இல்லையே, பிள்ளைகள் இருக்கும், அதை சரி செய்து கொண்டு அவரை பாதுகாத்து கொண்டுதான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
அர்ஜுனா கிரேட், உண்மையா அர்ஜுனா கிரேட். நான் அர்ஜுனாக்கு ஃபுல் சப்போர்ட்.
அப்படித்தான் இருக்கணும். அதுக்கு ஒரு பாதுகாக்கணும்னு சொல்லி சொன்னா அது நல்லதோ. இப்ப ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்துன்னு சொல்லி சொன்னா அந்த குடும்பம் நீண்ட நீண்ட காலமா பயணிக்கணும்னு சொல்லி சொன்னா அதுக்கு என்ன தடைகள் வந்தாலும் அந்த குடும்பத்துல இருக்கிற தலைவர் வந்து அதை எப்படியாவது கட்டி எழுப்பி கொண்டு போகணும்.
நாங்க அர்ஜுனாக்கு எல்லாம் செய்து கொடுப்போம், நாங்கள் எல்லாம் செய்வோம். நாங்கள் எல்லாம் தமிழ் மக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன வந்தாலும் ஃபுல் சப்போர்ட்டா இருப்போம்.
அதே மாதிரி ஓ
மொழிய அவனை கீழே இறக்கக்கூடாது. வெள்ளை வட்டி தான் இறக்கணும்னு சொன்னீங்கள். அப்புறம் அவனை மண்ணி மேய்ந்த ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கதை கேட்கிறான்.
ஏ
அவனை தூக்குறான், அப்புறம் இறக்குறான், தூக்குறான், இறக்குறான்.
இல்ல அவர் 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 நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன்.
பெஸ்ட்.
அவரோட தளத்துல இருந்தால் பிரச்சனைப்பட்டு கொண்டு வந்தது அங்கிள், நானும் அதுல பிரச்சனையாகி கொண்டு இன்வால்வ் ஆகி தான் வந்தது. இல்ல அவர் அப்படித்தான் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கதையை காட்டி அந்த மக்களை திசை திருப்புற பக்கம் பாக்குறது.
இவருக்கு காசு உண்டு. வேற என்ன HMRC-யா இவர் கணக்கு கொடுக்கறதுக்கு?
இல்ல அதைத்தான் நான் கேட்டு ஏற்கனவே சுரேசன் நாங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
இல்ல கடந்தோம் ஐயா, நாங்கள் வேற கதைகள் கதைப்போம் ஐயா. ரெண்டு பேருக்கும் இந்த அன்பாண்ட வேண்டுகோள், நாங்கள் வேற கதையில கதைச்சு
ஓகே ஓகே ஓகே, விளங்குது விளங்குது. ஆனா நீ இந்த செல்ல விட்டுறாத ஐயா.
ஓ
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்க கதை உங்க சேனலே கேன்சல் பண்ணுவேன்.
இல்ல, உங்களோட ஆதங்கம்,
ஆமாம், அதை ஏற்றுக்கொள்றேன் நான், உண்மையாக புரிஞ்சு கொள்றேன்.
உங்களோட ஆதங்கங்கள் எல்லாம் இங்க இதுக்குள்ள நாங்கள் வந்து ஆமாம் புரியுறோம்.
அந்த மனித உணர்வுகளை ஆமாம் புரிஞ்சு கொள்றேன்.
அதனால நாம அர்ஜுனாக்கு சப்போர்ட்டிவா இருப்போம்.
ஆமாம்
இப்படி ஒரு காண முடியாது.
ஓ மற்றது இதுல வந்து அங்கள் மற்ற இன்னொரு விஷயம் வந்து கதைக்கிறதுக்கு எவ்வளவோ நம்ம நாட்டுல இருக்கிற பிரச்சனைகள் இருக்கு.
சரி.
மற்ற இந்த இப்ப நம்ம ரகுராமண்ணா முதல் கதைச்சார் இந்த சட்டத்திட்டங்கள் அந்த போலீஸ்ல விஷயம் பற்றி காய்ச்சிங்க தானே என்ன இந்த
ஆமாம்
ஓ ஓகே.
போலீஸ்ல இதை வந்து அது வந்து எப்படின்னு சொல்லி சொன்னா ஸ்ரீலங்கால வந்து அண்ணா கட்டாயமா வந்து ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு முதலாவது வந்து ஒரு சட்ட வரைவு ஒன்று இல்லைன்னா, மற்ற வந்து வெளிநாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னான்னா இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒரு கேஸ் ஒன்று எடுத்தாலோ அல்லது ஒரு பண பரிமாற்றமோ அண்ணா வந்து கேஷ் நடைமுறை வந்து இல்லை.
ஆமாம் உண்மைதான்.
பாத்தீங்களா நீங்க அந்த ஆன்லைன்ல கிரெடிட்ல
ஆமா ஆமா
ஆமாம் ஆமாம் எல்லாம் எல்லாம் ஆமாம் ஆமாம்.
தான் வந்து பேமெண்ட் பண்றது இங்க எல்லாம். இப்ப நம்ம நாட்டுல வந்து அப்படி இல்லைன்னா, நம்ம நாட்டுல வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து எந்த ஒரு அரசு திணைக்களங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா காசு கொடுத்து தான் எல்லாம் செய்யணும். இப்ப இதே இது எங்கட வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு ஆஸ்பத்திரி போய் நாங்க மருந்து எடுக்கிறோம்டா கூடியன்னா கிரெடிட்ல முதல் பண்ணித்தான் மருந்து எடுக்கலாம் நாங்க.
ஆமா உண்மைதான்.
அப்ப அந்த ஒரு நடைமுறை ஒன்றை கொண்டு வரணும்.
ம் ம்
அதுல இருந்து லஞ்சத்தை தடுக்கலாம். மற்ற இன்னொரு பிரச்சனை என்ன இருக்குன்னா இந்த லஞ்சம் பிரச்சனைன்னு நீங்க காய்ச்சிங்க முதல் நான் அதை கேட்டுக்கொண்டிருந்தேன்னா வந்து இந்த லஞ்ச பிரச்சனை வந்து வாரக்குரிய காரணமே என்ன இந்த நாட்டுற பொருளாதார பிரச்சனையும் மெயின் பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா இப்ப இந்த போலீஸ்காரங்க இந்த பேரிடர் தாக்கல் எல்லாம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அவங்களோட சலரி ஸ்கேலுக்கு ஏத்த மாதிரி இந்த லோனுகள் அதுகள் இதுகள் எல்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க. அதுல என்ன பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அவங்களோட சலரிகள் அதெல்லாம் கட் பண்ணி போனான்னா இப்ப ரோட்ல நிக்கிறவனும் அடுத்த கட்டத்துக்கு அவன் இன்னொருத்தன் கையை தான் எதிர்பார்ப்பான்.
ம் ம்
விளங்குதா? இப்ப இரவுல எல்லாம் சாதாரணமா இப்ப நான் இப்ப நாட்டுக்கு போன நேரம் கொழும்புல இருந்து வீட்டை போற நேரம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா டிரைவர்ட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்கும், வாகனங்கள் எல்லாத்தையும் மறைப்பாங்க.
உண்மைதான் உண்மைதான்.
காரணம் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா இதுதான் காரணம்.
ம்.
என்னன்னு சொல்லி சொன்னா ஒழுங்கான அந்த வருமான பிரச்சனைகளும் இதுவும் இல்லை. ஏதோ ஒரு வழியில எல்லாம் இருந்தாலும் அவன் ஏதோ ஒன்றை எதிர்பார்ப்பான். நீ அப்படித்தான் என்ன அந்த நாட்டுற சட்டமைப்பு கட்டமைப்பு ஒண்ணு ஒழுங்கா கொண்டு வரணும்.
இது அண்டைக்கு இதை பற்றி நாங்கள் கதைச்சுனாங்க.
இவங்களுக்கு மட்டும் வந்து ஓ
இல்ல நீங்க இந்த தான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறீங்க.
ம்.
நீங்கள் என்ன செய்யணும், தமிழ் மக்கள் எல்லாரும் சேர்ந்து தமிழ் இந்த யூரோப்பில் எல்லாரும் அவருக்கு எதிர்ப்பு இல்லை. ஒரு வன்னிமைந்த இதெல்லாம் பிரச்சனை இருக்கு, மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்குது. அவருக்கு உதவி சேர்த்து கன பேர் எதிர்பார்த்து கொண்டு போறாங்க. நாங்க அவர் அர்ஜுனா ப்ரொடெக்ட் பண்ணணும், பாதுகாக்கணும். நாங்கள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் லோயரை போட்டு மில்லியன் கணக்கு லோயரை செலவழிச்சாவது அவரை காப்பாற்றணும். இவரை விடக்கூடாது, அர்ஜுனா விடக்கூடாது. அர்ஜுனா அவன் சின்ன பிள்ளை, ஆனால் அவன் ஸ்மார்ட்டான ஆள். சின்ன பிள்ளை தான் ஸ்மார்ட்டான ஆள். இதுதான் பிடிச்சது. அவன் தலையில லோயும் படி இப்பத்தி
இல்ல அண்ணா இன்னொரு பிரச்சனை நீங்க அவருக்கு என்ன பேர் சசிகரனா அவர் ஒருத்தர் கதைக்கிறாரு அப்ப விடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி இப்படித்தானே என்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்ப அவருக்கு எந்த பக்கத்தாலையுமே திரும்புற இடமெல்லாம் பிரச்சனை தான் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இப்ப அந்த ஒரு வழக்கு கூடியே ஒரு நிமிஷம் அண்ணா, அந்த ஒரு வழக்கு கூடியேன்னா நாங்க இங்க வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு நாங்க கதைக்கிறோம் அண்ணா.
அப்படிதான் அப்படிதான். இந்த அந்த பழம் இருக்க மெல்ல பழம் இருக்க மரத்துக்கு தான் பல்லறிவாங்க.
இதே இதுக்கு ஒருத்தர் நாட்டுல நின்று பார்த்தாதான் அவங்களுக்குரிய கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து தெரியும்.
ஓம் சொல்லுங்க.
அந்த ஒரு டைமுக்கு போகாட்டி அது பிடியான அப்படி இப்படி நிறைய இருக்குது இலங்கையில.
அதான் இப்ப அர்ஜுனாவுக்கு போடுறதெல்லாம் போட்டு ஏன் அவனோட பழம் இருக்கு, அதுக்காக கல்லறிகிறாங்க எல்லாரும்.
இப்ப அவர் வந்து அண்ணா உண்மையாவே உண்மையா பாவம் என்ன அவருக்கு அவர் உண்மையாவும் இவ்வளவு வழக்குல இருந்தோம்னா இவர் இவ்வளவு துணிவா இருக்கிறது உண்மையா நாங்க வரவேற்கணும்.
ஓ
அவருக்கு வந்து நாங்க முக்கியமா எல்லாருமே வந்து ஆதரவு தான் கொடுக்கணுமே ஒழியன்னா எதிர்ப்பான கருத்துக்களோ எதிர்மறையான கருத்துக்களோ வந்து.
அதைத்தான் நான் நெடுக அழுகி கொண்டு இருக்கிறேன். உங்க வாட்ஸ்அப்ல இப்ப எல்லாத்துலயும் பாத்தீங்களா கொமெண்ட்ஸ்ல நான் அனுப்பி கொண்டு இருக்கிறேன், நெடுக அனுப்பி கொண்டு தான் இருக்கிறேன். நான் அண்டையில இருந்து வந்து.
நான் இதுல ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறேன்.
ஓ சொல்லுங்க.
பாண்டவற்ற அழிவுக்கு பாஞ்சாலின் சீலை உறிஞ்சதுதான் அடிப்படை முதலாவது காரணம்.
ம் ம் ம்
இன்றைய இருக்கிற அரச அதிகாரிகளின் அழிவுக்கு தங்க கௌசல்யா மீது உண்மைக்கு புறம்பான மோசமான வழக்கொண்ட தாக்கல் செய்து இந்த நீதிமன்றத்துல திரௌபதியின் இதை எப்படி தண்டத்துக்கு துரியோதனன் முயற்சி செய்தாரோ அதை மாதிரி இன்றைய அரச அதிகாரி எங்க கை வைக்க கூடாதோ அங்க கை வச்சிருக்கிறார்.
அதான். ம் அதான்.
அதுக்கான விளைவுகளை, அதுக்கான ஆக்கபூர்வமான சட்டபூர்வமான அவரது ஊழல் நிறைந்த விஷயங்களை இந்த சம்பவத்துக்கு முன்னால அர்ஜுனன் என்ற ஒரு அம்பு பீத்தெறியல் என்று சொன்னால் இந்த பதிவை நீங்க வச்சிருங்கோ, அர்ஜுனான்றவர் யாருன்றது உங்களுக்கு புரியும்.
ம் எனக்கு ஒன்று மட்டும் உங்களை எல்லாரும் கையெடுத்து கும்பிட்றேன்.
நீங்கள்
உங்களுக்கு சப்போர்ட் ஆகுங்க, அடிச்சுனாங்க சப்போர்ட்டிவா இருங்கோ, பாதுகாப்பா இருங்கோ. நாங்க மிச்சத்தை பார்ப்போம். லோயர் சிலவே பார்ப்போம், லோயருக்கு மில்லியன் சில ஒரு பெஸ்ட் லோயர் செலக்ட் பண்ணுவோம், பிரச்சனை அதையும் பார்ப்போம். ஆனா இவங்க எல்லாம் சுத்து மாத்து, எல்லாம் சுத்து மாத்து.
ஓகே.
இவன் சுத்து மாத்து.
சரி அண்ணா, நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் காய்ச்சி கொண்டு வரணும். அப்படியே ரொட்டேஷன்ல ஒருத்தருக்கும் கொடுத்து கொண்டு வரோம்னா அப்ப கீழே வாக்கள் காத்து கொண்டிருக்கணும். அப்படி அப்படியே வாங்கண்ணாவா. ஆற சசி அண்ணா, மிக்க நன்றி சசி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
ஓகே ஐயா, ஓகே ஓகே thank you. நான் யூகேல
நாங்கள் அதை செய்வோம் கட்டாயம், நாங்கள்
சுரேசண்ணா, நாங்கள்
இருக்கிறேன், நான் யூகேல
செய்வோம்
ஒன்றை இந்த சமூகத்துல
இருக்கிறேன்.
நிச்சயமா.
புரிஞ்சு கொள்ள வேணும்.
ஓமண்ணா, ஓமண்ணா, ஓ
இன்றைக்கு அர்ச்சுனாவை தடை செய்யறேன்னு சொன்னால், அர்ச்சுனாவை கட்டுப்படுத்துற என்றால், இன்றைக்கு இந்த ஊழல் நிறைஞ்ச அரச நிர்வாகம் எப்படி முடிவெடுத்திருக்கின்றால் அவருக்கு எதிரான வழக்குகளை தாக்கல் செய்யணும், அவரை வழக்குகள் மூலம் அவரை சிறை செய்யணும்ன்றதான் இன்றைக்கு அவங்க தெளிவான முடிவுன்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். ஆனால் நாங்கள் இப்பவும் அதுல தெளிவாத்தான் சில சில பதிவுகளை போட்டிருக்கிறோம். அவரும் சில சில விஷயங்களை தெளிவாத்தான் இருக்கிறார். பார்ப்போம், காத்திருப்போம் சில சில விஷயங்கள். ஓகே, தொடர்ந்து கதைப்போம்.
நிச்சயம்.